ஓகே, ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கலைச்சொல் இருக்கு இல்லைங்களா? ஸோ ஆங்கில சொல்லுக்கு த நேரான தமிழ் சொல் அந்த இது இருக்கு இல்லையா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா group four questions, group two questions, மற்ற கொஷின்ஸ்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதுலேருந்து எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க ஒரு மாடலுக்கு நம்ம இதில் பார்க்க போறோம். ஓகேங்களா? சரி வாங்க பா ஓகே வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹிப்போக்ரஸி அப்படின்றது ஆங்கில சொல்லுக்கு தவறான தமிழ் சொல்லை ஆஹ் தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ தவறான தமிழ் சொல் தான் கேட்குறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா கபாடம் அப்படின்றது தான். மற்ற பத்தி பார்த்தீங்கன்னா கபட நாடகம் அப்படின்னு ஹிப்போக்ரஸி அப்படின்னா பாசாக செய்யறது, நடிக்கிறது. அது மாதிரி கபடம், பொய் வேஷம் போடுறதுன்றதுல அந்த ஹிப்போக்ரட்டிக் அப்படின்னு சொல்லி கூட திட்டுவாங்க இல்லையா? ஆஹ் அதுதான் வந்து ஹிப்போக்ரஸி அப்படின்வாங்க. ஸோ அதுல தப்பானது பார்த்தீங்கன்னா கபாடம் அப்படின்றது தான். ஸோ ஆன்சர் வந்து பி. ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் இப்படி இருந்து கேட்குறாங்க கேட்குறாங்க. ஓகே, செல்போன் அப்படின்ற ஆங்கில சொல்லுக்கு தவறான தமிழ் சொல்லி தேர்ந்தெடுங்க. பார்க்கும்போதே தெரியும் தொலைபேசி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது பேரு டெலிஃபோன் அப்படின்னு சொல்லுவோம். இது பாத்தீங்கன்னா அலைபேசி, கைபேசி, செல்பேசின்றதெல்லாம் பாத்தீங்கன்னா செல்போனை குறிக்கும் இல்லையா? ஸோ அடுத்து பாருங்க, இது பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிக. அதாவது பாத்தீங்கன்னா இந்த இது இருக்கு இல்லைங்களா, உம் என்ன சொல்றது, இந்த சிஸ்டம் யூஸ் பண்றது தெரியும். ரிடு அப்படின்னா மீண்டும் செய் அப்படின்னு சொல்லி அர்த்தம் அப்படின்னு தெரியும் இல்லையா? ரிகர் அப்படின்னா திரும்பவும் நிகழ்னு சொல்லிட்டு அர்த்தம் கரெக்டா. ரெக்டம் அப்படின்னா மலக்குடல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ ரெக்டல்னா சரி கட்டக்கூடியது கிடையாது. ரெக்டல் அதாவது ரெக்டிஃபை அப்படின்றதா சரி கட்டக்கூடிய அப்படின்ற மாதிரி வரும். ரெக்டல்ன்றது பாத்தீங்கன்னா இந்த ரெக்டம் சம்பந்தமா தான் வரும். ஓகேங்களா? ஸோ அந்த மலக்குடல் அப்படின்ற மாதிரி ரெக்டல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது பேஸ் பண்ணி தான் வரும். ஓகேங்களா? ஸோ அது பார்க்கும்போதே பாத்தீங்கன்னா டி வந்து தப்புன்னு தெரியுது. ஸோ பொருந்தா என்னை இப்படிதான் கேட்கறாங்க. அதே மாதிரி ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீம்னா நம்மளுக்கு நல்லா தெரியலையா, பனிக்குள். ஓகேங்களா? பனிக்குள். ஆஹ் இந்த பாட்டு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஐஸ்கிரீம் வாய்ஸோ உன்னோட இது அப்படின்ற மாதிரி, ஆஹ் பனிக்குள் வாய்ஸோ உன்னோட இது அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டுல வரும். அது வந்து ஐஸ் பனிக்கூழ் அப்படின்னா என்னன்னா ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வருங்க எங்கெங்கெல்லாம் வருது. ஸோ பனிக்கூழ். ஓகேங்களா? அதே மாதிரி எக்ஸாம்பிள் அப்படின்னா அதுக்கான நேரான தமிழ் சொல் என்ன நமக்கு நல்லாவே தெரியும், எடுத்துக்காட்டு அப்படின்றது. ஸோ கிராண்ட் ஃபாதர்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா, தாத்தா. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா அட்மிஷன். அட்மிஷனா என்ன சொல்வோம், சேர்க்கை. ஓகேங்களா? மல்டி மீடியா, மல்டினா என்னது, பல, பன்முக, அதுலயே தெரிஞ்சது இல்லையா? மீடியானா தொடர்பு அப்படின்ற மாதிரி. ஸோ பன்முக தொடர்பு. ஓகேங்களா? ஸோ பாதி பாதியா பிரிச்சு நீங்க சப்போஸ் தெரியல அப்படின்னா கூட பாதி பாதி பிரிச்சீங்கன்னா ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இது பாருங்க, தெரிஞ்சது நம்ம ஃபர்ஸ்ட் போலாம். மார்ச்னா என்ன நம்மளுக்கு தெரியும் இல்லையா? மார்ச்னா பவனி, மார்ச் போறாங்க, மார்ச் ஃபர்ஸ்ட் அப்படின்வாங்க இல்லையா, பவனி போறாங்க. மார்பிள்னா நம்மளுக்கு தெரியும் இல்லையா? மார்பிள் என்னது, சிற்பங்கள். கரெக்டுங்களா? சரி, ஓகே. அடுத்து பாத்தீங்கன்னா மார் அப்படின்னா என்னன்னா மேர் அப்படின்னு, மேர் ஹேர் ஃபேஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவன் மூஞ்சி கேடு, அது வந்து ஏதாவது அதுக்கு ஆசிட் ஊத்தி mar mar hair face with acid அப்படின்னாங்கன்னா ஆசிட் ஊத்தி அவன் மூஞ்சி கேடு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ மேராண்ட் அப்படின்னா குறைபாடுன்னு அர்த்தம். ஸோ ரெண்டு மூணு கண்டுபிடிச்சாலே ஈஸியா அது பண்ணிடும். பார்த்தோன்னே ஷாக் ஆகாதீங்க எதுவுமே. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து சாண்டல் அப்படின்ற ஆங்கில சொல்லுக்கு ஆங்கில சொல்லுக்கான பொருள் கீழ்காணும் விடைகளில் எது தவறானதுன்னு கேக்குறாங்க. கொஸ்டின் முழுசா படிக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே. சாண்டல் அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா பாதரட்சை, அந்த செருப்பு இருக்கு இல்லையா, சாண்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு கூட சாண்டல்னா என்ன சந்தனம் சொல்லுவாங்க. செருப்புக்கும் அதே மாதிரி சொல்லுவாங்க. அதை சொன்னாங்க செருப்பு, அதே மாதிரி பாதரட்சைக்கு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ மணல் அப்படின்னா சாண்ட், சாண்டல் வராது, சாண்டு. ஸோ அப்ப இது ஆன்சர் பொருத்தாதது. அடுத்து வேகர். வேகர் அப்படின்னா ஆங்கில சொல்லுக்கு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கூலி வாங்குபவர்னு வருவாங்க. ஓகேங்களா? அந்த வேஜ் இது பாருங்க, வேகர்லயே வேஜ்னு வரும். வேஜ்னா என்னது? கூலி. ஓகேங்களா? சோ அப்ப கூலி வாங்குபவர் தான் வேஜர் அப்படின்வாங்க. ஓகே, ஆன்சிஸ்டர்னா நமக்கு நல்லாவே தெரியும், முன்னோர் அப்படின்ட்டு. ஓகே, மோல். மோல் அப்படின்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இது அப்படின்னு பார்த்தோம்னா அலைத்தாங்கி. ஓகேங்களா? அதுதான் மோல் அப்படின்றாங்க. ஓகேங்களா? டிராக். டிராக் அப்படின்ற இதுக்கு தவறானது எதுன்னு கேக்குறாங்க. ஓகே, டிராக்னா என்னது? இழு அப்படின்வாங்களா? சோ அப்ப இழுன்றது கரெக்ட். அதே மாதிரி பாத்தீங்கன்னா டிராக் அப்படின்றதுக்கு வலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தடை அப்படின்னு சொல்லுவாங்க. சுமைன்னு சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? சோ அதனால அதுதான் தவறானது. அடுத்து பொருந்தா இணையை கண்டடி கண் சாரி கண்டறிக அப்படின்னு பார்க்கலாம். டோம் அப்படின்னா இந்த டோம் ஷேப்டு கூரை, அந்த டோம் ஷேப்டு இது சொல்லுவாங்க இல்லையா, அந்த இந்த மாஸ்க்லாம் டோம் ஷேப்டு இது தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா குவிந்த கூரை அப்படின்னு. அதே மாதிரி டோயன் அப்படின்னா பிரபலமானவர் அர்த்தம். டியூரஸ், டியூரஸ்னா கொஞ்சம் தாங்குற தன்மை அப்படின்ற மாதிரி வரும். ஸோ விருப்பம்னு வராது. அடுத்து டோல் அப்படின்னா மானிய சலுகை. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி. பைரேட்னா நமக்கு நல்லாவே தெரியும், பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean அப்படின்னா என்னது? கடற்கொள்ளையன் நமக்கு தெரியும் இல்லையா? ஓகே. அடுத்து சப்பர்லெஸ், சப்ளான், சப்பிள், சப்ளிமெண்ட். ஓகேங்களா? ஸோ ஓகே, நம்ம தெரிஞ்சதை ஃபர்ஸ்ட் போகலாம். ஸோ இதுல சப்ளிமெண்ட் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா தெரியும், துணை நிறைவுன்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் வேற என்ன? சப்பர்லெஸ். சப்பர்லெஸ்னா சப்பர்னா என்னது? சப்பர்னா என்னன்னு சொல்லுவோம்? இரவு உணவுன்னுவோமா? சப்பர்லெஸ்னா என்னது? இனவு இரவு உணவற்று அப்படின்னும் போது ஏ வந்து நாலு வந்துருது அப்படின்னும் போது இது கரெக்ட். அவ்வளவு. ஸோ சப்ளான்ட் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா குப்புறத்தல்லு அப்படின்னு அர்த்தம். சப்பிள் அப்படின்னா தொய்வுடைய அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து இழுக்க இழுக்கலுடையலு உற்றுக்கோலற்றே ஒழுக்கமுடையாவை சொல்லு திருக்குறள். ஓகேங்களா? சோ அடிகொட்ட சொல்லுக்கு அடிகொடட்ட சொல்லுக்கு இணையான ஆங்கில பதத்தினை தேர்வு எப்படி கேட்டுருக்காங்க பாத்தீங்களா? சோ ஊன்றுகோல்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்டாஃப் ஸ்டிக் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அது ஸ்டாஃப்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ அதான் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டாஃப்னா அசிஸ்டன்ட், சப்போர்ட்டர், ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பட் வந்து அந்த கோலுக்கு வந்து அந்த ஊன்றுகோல் அந்த கோல் வச்சு நடக்கிறாங்க இல்லையா, அதை ஸ்டாஃப்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ கரெக்டா பாருங்க, எப்படி கொஞ்சம் குழப்பற மாதிரிலாம் இருக்கே. இப்படிதான் வந்து ட்விஸ்ட் ட்விஸ்ட்னு கேட்டீங்களா எல்லாரும், என்ன ட்விஸ்ட் வைப்பாங்க, என்ன ட்விஸ்ட், இதுதான் ட்விஸ்ட். ஓகேங்களா? சரி, ஓகே, இது பாருங்க. Fanfare, fangle, fantail, face. So okay, ஃபேன்ஃபேர்னா என்ன நம்மளுக்கு நல்லா தெரியும். ஆஹ் என்னது?
அதாவது ஃபேன்ஃபேர் அப்படின்னா எக்கால முழக்கம் அப்படின்னாங்க. ஓகேங்களா? ஃபேன்ஃபேர் அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஃபேன்ஃபேர் இந்த மாதிரி இது இந்த கூட்டமா இருக்கிற இடத்துக்குலாம் போனீங்கன்னா அவங்க எல்லாம் சேர்ந்து கத்துவாங்க. அந்த ஒரு இதுல ஒரு ஆறாவது இருக்கும், அதாவது ஃபேன்ஃபேர் அப்படின்னுவாங்க. ஸோ அதான் எக்கால முழக்கம் அப்படின்றாங்க. ஓகே, ஃபேங்கல் அப்படின்னா நாகரிகம். சரி, ஓகேங்களா? ஸோ ஃபேன்டைல் அப்படின்னா வீட்டு புறா. ஓகேங்களா? ஃபேசைல் அப்படின்னா எனக்கும் இல்லை. ஓகேங்களா? பாருங்க, இதுல எந்த அளவுக்கு ஒரு இதா இருக்கு இல்லையா? ஸோ எதுனாலும் ஒரு ஒண்ணு கண்டுபிடிச்சோம்னா கரெக்டா நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ அதனால பாத்துக்கோங்க. அடுத்து பொரு பொருந்தாத இணையை கண்டறிக. ஓகேங்களா? ஸோ மிஷாப் அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும், விபத்து. மிஸ்ரபிள் அப்படின்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும், ரொம்ப I was so miserable அப்படின்னுவாங்க இல்லையா? ஸோ துக்ககரமா அப்படின்னுவாங்க. மிஸ்டீட் அப்படின்னா நான் I did misdeed, you did misdeed அப்படின்னாங்கன்னா இதை நீ ஒரு கெட்ட செயல் செஞ்சுட்ட அப்படின்னுவாங்க. ஓகேங்களா? மிஸ்டீட். ஸோ மிஸ்லே அப்படின்றது தவறான சொல் கிடையாது. அது வந்து பாத்தீங்கன்னா சாரி கொஞ்சம் ஒரு சின்ன சாரி. ஸோ மிஸ்லே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தவறான சொல் கிடையாது. இது இதுல பாருங்க, லே லேனா என்ன அர்த்தம்? வைக்கிறதுன்னு சொல்லுவோமா? லே த பெட் ஓகேங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. Lay the pencil, lay lay on the table அந்த மாதிரி சொல்லும்போது என்னது? வை அப்படின்ற மாதிரி அர்த்தமா? ஸோ அப்ப மிஸ்னா என்னது? தெரியாம, தப்பா அப்படின்ற மாதிரி அர்த்தமா? அப்படின்னா என்ன அர்த்தம்? தெரியாம ஒரு இடத்துல வைக்கிறது. ஓகேங்களா? ஸோ மிஸ்பிளேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மிஸ்லே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ வைக்கிறது, தவறான இடத்துல தெரியாம வைக்கிறது. ஓகேங்களா? அதுதான் பாத்தீங்கன்னா மிஸ்லே, தவறான சொல் வந்து கிடையாது. ஓகேங்களா? ஓகே, சரி, ஓகே. அடுத்து பார்க்கலாம். இது பாருங்க, கேம்பர்னா நம்மளுக்கு தெரியல, கற்பூரம். ஓகே, வேற என்ன தெரியும்? கேயாஸ், கேயாஸ்னா நம்மளுக்கு கலவரம் தெரியும். வேற என்ன தெரியும்? சைடு, சைடுனா என்ன சொல்லுவாங்கன்னா அதை ஒரு மாதிரி சலசலப்பா இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க, அதுதான் இது. அதே மாதிரி கெனாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொய் கதைன்னு வரும். ஓகே, எனக்கு ஓரளவுக்கு தெரியும் எனக்கு. ஸோ நான் டக்குன்னு சொல்லிட்டேன். பட் உங்களுக்கு அப்படின்னு ஒரு சில பேருக்கு ஓகேங்களா, நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியல அப்படின்னா கேம்பர்னா கற்பூரம் நம்மளுக்கு படிச்சிருக்கோம், அதை வச்சு அந்த போட்டுருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஒன்று கண்டுபிடிச்சாலே இதை போட்டுருக்கோம். ஓகேங்களா? அடுத்து டப்பிங், டப்பிங் இதுல வந்து ஒரு என்ன உங்க ட்விஸ்ட் வச்சுக்கிறாங்க, ஒலி மாற்றமா ஒலி சேர்க்கையா அப்படின்றதுதான். ஓகேங்களா? இது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா டப்பிங்ன்றது சவுண்ட் வாய்ஸ், சவுண்ட் கொடுக்கறது அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா இது வரதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரியும். பட் இது ரெண்டுத்துல கொஞ்சம் லைட்டா கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ டப்பிங்னா என்ன பண்ணுவாங்க, சவுண்ட் ஃபுல்லா கட் பண்ணிட்டு இன்னொரு சவுண்டை ஆட் பண்ணுவாங்க. அப்படின்னும் போது என்ன, ஒலி சேர்க்கை, மாற்றம் செய்ய மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஒலி சேர்க்கை டப்பிங் அப்படின்னு. அடுத்து மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தற்கண் ஆகுல நீரப்பிற. ஓகே, இதுல இந்த குரட்பாவில் பெற்ற ஆகுல அப்படின்ற சொல்லிற்கான ஆங்கில சொல்லை தேர்வு அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ அப்ப இது இது என்ன குறள் அப்படின்னு தெரியணும் இல்லையா? மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரப்பிற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன குறள் இது? மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. சோ அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியணும் இல்லையா?
ஓகே, அது என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவர் வந்து தன்னோட மனசுல வந்து குற்றமில்லாதவனா இருக்கணும். ஓகேங்களா? அறம்ன்றது அவ்வளவுதான், மனசுல குற்றம் இல்லாம இருக்கணும். சோ அந்த மன தூய்மை இல்லாத மற்றவை பார்த்தோம்னா ஆரவாரத்தன்மை உடையது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா? அந்த மனசுல தூய்மை இல்லாததெல்லாம் மத்ததெல்லாம் கொஞ்சம் சீன் போற மாதிரிதான். ஓகேங்களா? சோ மனசு மனசுல வந்து இதோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுதான் பாத்தீங்கன்னா இதுக்கு அர்த்தம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதுல பாத்தீங்கன்னா பிற ஆகுல பிற அப்படின்னா ஓவேஷன் அப்படின்றாங்க. உம் ஓவேஷன்னா வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, ஒரு பாராட்டுற மாதிரி. ஓகேங்களா? சோ ஓவேஷன், ஸ்டாண்டிங் ஓவேஷன் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? சோ இதுல இது பண்ணும்போது அதை தான் இது பண்ண முடியும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்ப இதுல மனத்துக்கண் மனத்துக்கண் மாசு இல்லன் அப்படின்னா அதாவது பாத்தீங்கன்னா அவ்வாற்றான் அறஞ்செய்வான் தன் மனத்தின் கண் குற்றமுடைய அல்லனாக அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? சோ மனசால எந்த ஒரு குற்றமும் இல்லாதனாக இருக்கிற மாதிரி. அனைத்து அரண். ஓகேங்களா? அதுல அனைத்து அரண் அப்படின்னா அதுதான் அறம், அவ்வளவுதான். அறம்னா அதுதான், மனத்து மனசுல இது இல்லாதவங்க அவ்வளவுதான். பிற ஆகுல நீர அப்படின்னா அது ஒளிந்து சொல்லும் வேடமும் அறம் எனப்படா. அது இல்லாதது ஒளிந்து சொல்லும் வேடமும் பார்த்தோம்னா அந்த அறம் வந்து இல்லை அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா நம்ம ஓவேஷன் அப்படின்றதுதான் கொஞ்சம் சூட் ஆகுற மாதிரி இருக்கு. மற்றபடி ஓவர் லுக், ஓவர் பவர் இதெல்லாம் வராது. ஸோ அதாவது பாத்தீங்கன்னா அதை தாண்டி பாக்குற மாதிரி வரும். ஓவர் பவர்னா ஒருத்தவங்களை வந்து ஓவர் பவர் பண்ணு அப்படின்வாங்க. ஓகேங்களா? சோ அது வராது. ஓவி பேரஸ் அப்படின்னா அந்த முட்டையிடுறது இல்லையா, அது அவங்க அந்த இனத்தை ஓவி பேரஸ். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது இங்க ஓவேஷன் அப்படின்னா வரும். ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ அந்த மாதிரி இந்த அர்த்தம் அந்த இதை பேஸ் பண்ணி அந்த அர்த்த இந்த குறள்ல இதை பேஸ் பண்ணி எது வரும் அப்படின்னு பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்து நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. ஓகேங்களா? இதுல நுணங்கிய அப்படின்னா என்ன பார்த்தா நுணங்கிய கேள்வி அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. என்ன அர்த்தம் சொல்லுவாங்க? அதாவது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஆஹ் நுண்ணியமா அதை கேட்கறவங்க பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த மாதிரி இன்டெலிஜென்ட்டா கேட்கறவங்க வந்து பாத்தீங்கன்னா இதா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சோ நுணங்கிய அப்படின்றது பாத்தீங்கன்னா இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ நுணங்கிய அப்படின்றது பார்த்தா இங்க இன்டெலிஜென்ட் வரும். ஓகேங்களா? சோ இந்த குறளுக்கு மீனிங் என்னன்னு பாத்துக்கலாம். நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. அதாவது என்ன என்ன சொல்லுவாங்கன்னா நுட்பமான பொருட்களை வந்து கேட்கறவங்க இருக்காங்க இல்லையா, கேட்கறவங்க அதே மாதிரி அது கேட்காதவங்க இருக்காங்க இல்லையா. சோ வணக்கமான சொற்களை பேசும் வாயினை உடையவராக முடியாது அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ தெளிவா நம்ம ஒரு நான் உனக்கு கே சொல்றேன் அப்படின்னா அது தெளிவா உன்னால கேட்க முடியலன்னா நீ போய் வந்து ஒரு அடக்கமான பேசவும் அமைதியான ஒரு பண்பு வந்து இல்லாதவனா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேங்களா? நீ தெளிவா கேட்டாதான் நான் போய் மத்தவங்க கிட்ட சொல்லும் போது தெளிவா சொல்ல முடியும். ஓகேங்களா? அதுதான் வந்து சொல்றாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ இங்க வந்து நுணங்கிய அப்படின்னா தெ- தெளிவான ஒரு நுட்பமான அப்படின்ற மாதிரி வரும். ஸோ இது வராது. சில்வர் டங்க்னா என்னன்னா உம் ஒரு மாதிரி இதா பேசுவாங்க இல்லையா, ஆஹ் அதுதான் சில்வர் டங்க்னுவாங்க. ஸோ சிக்னார் எல்லாம் மரியாதை மாதிரி வரும். ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா சைலன்சர் அப்படின்னா மெதுவா பேசுறது அப்படின்னு வரும். ஸோ அது எதுவுமே மேட்ச் ஆகாது, இன்டெலிஜென்ட்டா வரும். ஓகேங்களா? அடுத்து இது பாருங்க, பழமொழி கொடுத்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டிசர்வ் தென் டிசையர். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா tit for tat, work is worship, little strokes spell great works. ஓகேங்களா? ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா ஃபர்ஸ்ட் டிசர்வ் தென் டிசையர் அப்படின்னா அதாவது முடவன் வந்து கொம்பு தேருக்கு ஆசைப்படலாமா? ஓகேங்களா? சரி, என்ன சொல்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நீ அதுக்கு தகுதியானவனா இருக்கணும், அப்பதான் அது மேல ஆசைப்படணும் அப்படின்றது இது ஒரு டைரக்ட் மீனிங். ஸோ தமிழ் பழமொழியில வரும்போது பார்த்தோம்னா முடவன் வந்து கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா, அதான் சொல்றாங்க. ஸோ முடியாத ஒண்ணுக்கு ஆசைப்படுறாங்க இல்லையா, அதான். இப்போ முட- முட- முடவன் வந்து ஃபர்ஸ்ட் கொம்பு தேனு மேலே ஏறி பறிக்க முடியாது, அப்ப நீ வந்து டிசர்வ் கிடையாது, he is not deserve அப்படின்னு மாதிரி வரும். ஸோ அப்ப வந்து அவன் ஆசைப்பட முடியாது, அது அந்த மாதிரி வரும். டிட் ஃபார் டாட் நம்மளுக்கு நல்லாவே தெரியும், பழிக்கு பழி. ஒர்க் is worship நமக்கு நல்லா தெரியும், செய்யும் தொழிலே தெய்வம். அது little strokes spell great works அப்படின்னா அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நடுவும். ஓகேங்களா? ஸோ ஈஸியா போட்டுடலாம். ஸோ ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சா கூட ஈஸியா போட்டுடலாம். ஓகே, இது பாருங்க, நமக்கு நல்லாவே தெரிஞ்ச ஒரு வரி, சலவரை சாலா விடுதல் இனிதே. இது என்னது? ஆஹ் என்னது ப- பதினேழு கீழ்கணக்கு நூல்ல வருமே, உம் இன்னா நாற்பது இனியவை நாற்பது, அதுல வரதான் இது. ஓகேங்களா? சோ இதுல சலவர் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மள உம், கஸ்- கஷ்டப்படுத்துறவங்க, கெட்டவங்க அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ அதான் டிசைஃபுல் பர்சன், நம்மளை ஏமாத்துறவங்க. ஓகேங்களா? ஸோ அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. ஸோ செலவர் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சாதான் இங்க போட்டுக்க முடியும். ஓகே, இது பாருங்க, ரிட். ரிட்டு நம்ம அடிக்கடி தெரியல, சட்ட ஆவணம் இது கொடுத்துருப்பாங்க. ரிஸ்ட்னா என்னது? மணிக்கட்டு. இது ரைட் நம்மளுக்கு நல்லாவே தெரியும், எழுது. ரைட் அப்படின்னா உரிமை, என்னுடைய உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லி அது. ஓகே, இது பாருங்க, evoke, evolve, evince, evict. Okay, so இது பாருங்க, எவோக் அப்படின்னா அலை அப்படின்னு சொல்லுவாங்க. எவால்வ்னா வெளிப்படு அப்படின்வாங்க, எவால்வ் வெளிப்படு, எவால்வ் ஆகு அப்படின்வாங்களே அது. அடுத்து பார்த்தோம்னா எவீன்ஸ், எவீன்ஸ் அப்படின்னா நிரூபின்வாங்க. எவிக்ட், எவிக்ட் பண்ணிட்டாங்க ஒரு சீசன்ல இருந்து அப்படின்வாங்களே அகற்று. அடுத்து இது பாருங்க, ஃபேக் நியூஸ். ஃபேக் நியூஸ், ஃபேக்னாவே என்னது? பொய், பொய் செய்தி. ஃபிளாஷ் நியூஸ் அப்படின்னு சிறப்பு செய்தி. கிரீன் ப்ரூஃப், கிரீன் ப்ரூஃப் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திருத்தப்படாத அச்சுப்படி வரும். ஓகேங்களா? லே அவுட் அப்படின்னா செய்தித்தாள் வடிவமைப்பு. ஓகேங்களா? சோ இது நீங்க எக்ஸ்ட்ராவா கேட்டீங்க இல்லையா, அந்த ப மொழிபெயர்ப்பு புக்கு ஃபுல்லா இருக்கிறது அதெல்லாம் இதுதான். ஓகேங்களா? ஸோ அதனால இதுலயே அப்படி நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சோ அப்பா கொஞ்சம் கொஞ்சமா தான் போட முடியும். ஸோ பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. விட் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களே, வெண்மை கிடையாது, மாசற்ற இல்ல, சுத்தமான இல்ல. ஓகேங்களா? ஸோ இந்த ஆட்மேன் அவுட் மாதிரி கூட பாருங்க, இதெல்லாம் பாருங்க கலர் பேஸ் பண்ணி வரும். பட் இது பாத்தீங்களா இல்லையா, இது பிட்டு ஒயிட் கிடையாது. ஓகேங்களா? ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் இல்லையா, விட்டுன்னு ஒரு வேர்டு இருக்கு, அதுக்கு மிகச்சிறிய அளவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஓகேங்களா? சரி, ஓகே. இது பாருங்க, shell lazy, shell fish, shell cell. Okay, நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்ச செல் ஏசினா என்னன்னு சொல்லுவாங்க, அரக்கு அப்படின்வாங்க. ஓகேங்களா? ஸோ செல் ஃபிஷ்னா என்னது? அதாவது பாத்தீங்கன்னா அந்த ஆஹ் எப்படி சொல்றது, ஷெல் ஃபிஷ் அப்படின்னா ஆஹ் அந்த ஓடு இருக்கிற மீன்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை தான் பாத்தீங்கன்னா ஷெல் ஃபிஷ் அப்படின்னு. அது கிளிஞ்சல் உயிரி, இந்த நத்தை இந்த மாதிரிலாம் இருக்கு, நத்தை, லோபஸ்டர், ஆஹ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஷெல் ஃபிஷ்ன்னு. ஓகேங்களா? ஸோ ஓடு இருக்கிற மீன்கள். ஓகேங்களா? ஷெல்வுன்னா நமக்கு நல்லாவே தெரியும். ஷெல் அப்படின்னா என்னது? சரி, ஷெல் இது பாருங்க, ஷெல்லு மேலோடு, அப்ப ஷெல் வந்து பாத்தீங்கன்னா தள்ளி போடு. ஓகேங்களா? சரி, ஃபோர் ஃபைவ் நீ அதாவது ரொம்ப பயப்பட தேவையில்ல. ஸோ ரெண்டு மூணு தெரிஞ்சாலே இதுல அழகா போட்டுக்கலாம். பாருங்க, செல் ஃபிஷ்னு என்னன்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ கிளிஞ்சல் என்னது? ஒரு மீனா, மீன் வகையா, அப்ப ஃபிஷ். அப்ப போடுங்க ஷெல் ஃபிஷ், ரெண்டுக்கு ஒண்ணு போச்சா, அவ்வளவு முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஸோ பயப்பட தேவையில்ல, ஏதோ ஒரு ரெண்டு மூணு தெரிஞ்சா கூட நம்ம ஈஸியா போடுறோம். ஓகேங்களா? ஃபோர் ஃப்ரெண்ட் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒன்று சேர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அதாவது ஃபுல்லா படிக்கும் போது படிக்க முடியலன்னா கொஞ்சம் அப்படி பிரிச்சுக்கோங்க. இப்போ ஃபோர் ஃப்ரெண்ட் அப்படின்னா ஃப்ரெண்டுன்னா என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா ஆஹ் அதாவது போய் வாங்கிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஃப்ரெண்டு சேர்க்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது அதை பிரிக்கிற மாதிரியோ இது பண்ற மாதிரியோ சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால பாத்தீங்கன்னா ஒன்று சேர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதாவது ஃப்ரெண்டுன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உம் அதாவது மத்தவங்களோட உதவி இல்லாம அவங்கள அவங்களே வந்து பாத்துக்கிறது ஃப்ரெண்ட் அப்படின்வாங்க. ஸோ அப்படின் போது என்னது, நான் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்துதான் அதை வந்து நான் என்ன எனக்கு வந்து நான் ஃப்ரெண்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஸோ அப்படின்னும் போது ஒன்று சேர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் வந்து இது சப்போஸ் இந்த மாதிரி வந்துச்சுன்னா பிரிச்சு அதுக்கேத்த மாதிரி எது இருக்கோ அதுக்கேத்த மாதிரி நீங்க பாத்துக்கோங்க அப்படின்றது தான். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து பொருத்தம் இல்லாத சொல்லை தேர்வு செய். ஓகேங்களா? கெஜோல், கெஜோல்மன், கெஜோலரி. ஓகேங்களா? ஸோ பாருங்க, எல்லாமே ஒரே மாதிரிதான் இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா மருட்டி இசைவி அப்படின்வாங்க, மருட்டி வசப்படுத்தல், கெஜோலரி அப்படின்னா பசப்புதல். ஓகேங்களா? சோ வந்து கெய்டிஃப் அப்படின்னா இணங்க செய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கெய்டிஃப் அப்படின்னா பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, ஆக்சுவலி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த தைரியம் இல்லாத இருப்பாங்க இல்லையா, ஒரு பயப்படுற ஆளுங்களை இருப்பாங்க, அவங்களதான் கெய்டிஃப்னுவாங்க. ஓகேங்களா? சோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. சோ பேர்ல இருக்கு கஜோல், கெஜோல்மன், கெஜோலரி. இது வரதுக்கு வாய்ப்பு கரெக்டாவே தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, இது பாருங்க, சான்ஸ், அடுத்து பெர்ஃபோரேட்டர், பெர்ஃபார்ம், பெர்ஃபெக்ட் அப்படின்னு இருக்காங்க. ஸோ பிறந்தா அதை பார்க்கும்போது பெர்ஃபார்ம்னா என்னது, இப்போ பெர்ஃபார்ம் பண்ண மேடையில் அப்படின்னு இல்லையா, அது புள்ளையா வரும். ஓகேங்களா? ஸோ அப்படின்னா இது தப்பு. ஓகேங்களா? ஸோ ஓகே.
மத்தது பாத்துக்கோங்க. பெர் சான்ஸ் அப்படின்னா பெர் சான்ஸ் ஒரு இது இருந்துச்சுன்னா பரவாயில்ல அப்படின்னு மாதிரி சொல்லுவோம். பெர் சான்ஸ், ஒரு சான்ஸ் இருந்துச்சுன்னா அப்படின்ற மாதிரி, அது அநேகமாக. ஓகேங்களா? பெர்ஃபோரேட்டர் அப்படின்னா துளையிடுபவர். ஓகேங்களா? பெர்ஃபோரேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெர்ஃபோரேட் அப்படின்னா துளையீடு, துளையிடுபவர் அப்படின்னு. ஓகேங்களா? ஸோ பெர்ஃபெக்ட் அப்படின்னா முழு நிறைவு, பெர்ஃபெக்டான ஆளுபா அப்படின்றது. ஓகேங்களா? ஓகே, இது பாருங்க, மோல்ட், மோல்ட், மவுண்ட், மவுண்ட். ஓகேங்களா? ஸோ மோல்டு அப்படின்னா அச்சுன்னுவாங்க, மோல்டு போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த கையெல்லாம் வச்சு மோல்டு போடுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அது அச்சு. அடுத்து அடுத்து பாத்தீங்கன்னா மோல்டு, மோல்டுனா உதிர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேங்களா? அதே மாதிரி மவுண்ட் அப்படின்னா மண்மேடுன்னு வரும். மவுண்ட்னா என்னது? குஞ்சு. ஓகேங்களா? அதோட கொஞ்சம் பெருசு. ஓகே, இது பாருங்க, ரிட்ஜ். ரிட்ஜ் அப்படின்னா உச்சின்னுவாங்க. ஓகேங்களா? ரிட், ரிட்னா அதை கெட் ரிட் ஆஃப் it அப்படின்வாங்க இல்லையா? ஸோ அதை கெட் ரிட் ஆஃப் it அப்படின்னா எனக்கு அதை நீக்க அர்த்தம் அது. அடுத்து ரைஃப், ரைஃப் அப்படின்னா நிறைந்தது அப்படின்னுவாங்க. ரிஃப்ட் அப்படின்னா பிளவு ஏற்பட்டது, கிரேட் ரிஃப்ட் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதான் ரிஃப்ட் அப்படின்னா பிளவு. ஓகே, இது பாருங்க, லைன் கொடுத்துருக்காங்க. நாமார்க்கு குடியல்லோ நமனையஞ்சோ நரகத்தில் ஏற்படும் நடலை இல்லோ. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து நடலை, நடலை அப்படின்னு பார்த்தோம்னா துன்பப்படுறது. ஓகேங்களா? நடலை அப்படின்னா துன்பப்படுறது. ஸோ அதோட இங்கிலீஷ் இது அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் இணையான இங்கிலீஷ் அப்படின்னா அஃப்ளிகே அஃப்ளிக்ஷன். ஓகேங்களா? வேற எதுவுமே பாருங்க, அஃபெக்ஷன் அப்படின்னா என்னது? ஒருத்தவங்க மேல அஃபெக்ஷன் இருக்கிறது அட்ராக்ஷனாலும் அதே தான். ஓகேங்களா? ஸோ அடிஷன்னா ஆட் பண்றது, ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அப்ப அஃப்ளிக்ஷன். அஃப்ளிக்ஷன்னா ஆக்சுவலி என்ன சொல்லுவாங்கன்னா ஒருத்தவங்க வந்து துன்பத்தை கொடு அப்படின்ற மாதிரி வரும். ஸோ துன்பம் அப்படின்னு வரும், அஃப்ளிக்ஷன். ஓகேங்களா? Okay, dubbing director. Okay, நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சுதான். டப்பிங்னா என்னது? ஒளி சேர்க்கை. டைரக்டர் நம்மளுக்கு நல்லா தெரியல, இயக்குனர். ஓகே, அடுத்து இது பாருங்க, இன்டர்நெட். இன்டர்நெட்னா என்னது? இணையம். சர்ச் இன்ஜின் தேடுபொறி. இ ஜேர்னல், ஜேர்னல் அப்படின்னா மின் இதழ் வரும். இ புக் அப்படின்னா தான் மின் நூல் வரும். ஏன்னா புக்குனா நூல், ஜேர்னல்னா இதழ் வரும். ஓகே, அதை வச்சு பண்ணிக்கலாம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லி அறிக. இந்த செஞ்சுரி, இந்த செஞ்சுரி டென்ஷன் இருந்தது அப்படின்றாங்க. செஞ்சுரி, செஞ்சுரினா என்னன்னு சொல்லுவாங்க? செஞ்சுரி அடிச்சிட்டாங்க அப்படின்னா என்னது? நூறு நூறுமா? அப்ப எங்க என்னன்னு ஒரு நூற்றாண்டுன்னு வருமா? சரி, ஓகே. அடுத்து டென்ஷன்னா என்னது? மனக்கவலை வருமா, மன அழுத்தம் வருமா? இங்கதான் நீங்க வந்து நல்லா பார்க்கணும். ஓகேங்களா? சோ மனக்கவலையா மன அழுத்தமா? இதுனா என்னது? டென்ஷன். மனக்கவலைனா என்னது? ஃபீல் பண்றதுதான். டென்ஷன்னா என்னது? ப்ரெஷர் அப்படின்னு மன அழுத்தம். ஓகே, அப்படிதான் இல்லைன்னா இங்க நிறைந்ததுன்னு இருக்கு, இங்க நிறைந்தது இருக்கு, அதை சொல்லி போடுவாங்க, முடிஞ்சு. ஓகேங்களா? சரி, ஓகே. இது ட்ராலி. ட்ராலி அப்படின்னா நான் என்ன ட்ராலி வண்டி அந்த இது தள்ளிட்டு போவாங்க ஏர்போர்ட்ல, ட்ராலின்னுவாங்க இல்லையா? ஸோ அதுதான் நகர்த்தும் பின் வண்டி. ப்ரொஜெக்டர் ஒன்று, ப்ரொஜெக்டர் வட பட வீழ்த்தி. ஓகேங்களா? ஓகே. இந்தியன் சக்சஷன் ஆக்ட் அப்படின்னா இந்திய வாரிசு உரிமை திட்டம் அப்படின்னு, சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சக்சஷன் ஆக்ட் அப்படின்னு. சரி, ஓகே. திருத்தப்படாத அச்சு அப்படின்னா கிரீன் ப்ரூஃப். ஓகேங்களா? மேல இது பார்த்தோம் இல்லைங்களா, மேட்ச் அதுதான் கொடுத்துருக்காங்க பாருங்க. இன்ஸ்டிங் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னா இயற்கை அறிவு. அதாவது பாத்தீங்கன்னா இன்ஸ்டிங், என்னோட இன்ஸ்டிங் வந்து ஏதோ பெல் அடிக்குது, டேஞ்சர் சொல்லுது, அப்போ வந்து அங்க ஏதோ விஷயத்துக்கு போகக்கூடாதுன்னு தெரியும், ஞாபகம் இருக்குங்களா? ஸோ அதை இயற்கையா கொடுத்த ஒரு அறிவு. ஓகேங்களா? ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் அப்படின்னா சிற்றுண்டினா பிரேக்ஃபாஸ்டா, சிற்றுணவு வராதா? அப்பனா சிற்றுணவு அப்படின்னு வருமா? சீரான உணவு வருமா? பேலன்ஸ்டு ஃபுட் வருமா? வராது. சிற்றுணவு, சிற்றுண்டி எல்லாமே என்னது? அதுதான். ஸோ சிறு சிறுணா அப்படின்னாங்களே சிறுணா ஸ்நாக்ஸ். ஓகேங்களா? சரி, ஓகே. வாட்ஸ்அப் அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? கச்சேரி அஞ்சல். உம் கச்சேரி அஞ்சல் தான் என்னது? வாட்ஸ்அப். அடுத்து ஓகே, இது பாருங்க, இது நம்மளுக்கு புக்லயே வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ ஸ்டாம் ஸ்டாம்னா புயல், டொர்னாடோ அப்படின்னா சூறாவளி, டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று, வேர்ல்வைண்ட் அப்படின்னா சுழல் காற்று. ஓகே, இது நம்மளுக்கு ஈஸியாவே தெரியும். ஓகே, பொருந்தாத இணை அப்படின்னா பாத்தீங்கன்னா பேர் பேர்ல இருக்க ஜீன்னா என்னது? ஜீன்னா நம்மளோட அந்த ஜெனட்டிக்ஸ், அந்த ஜீன் இருக்குல்லையா, அதான் சொல்லுவாங்க. பக்க விளைவு வருமா? வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? மில்லட்னா சிறுதானியம் நமக்கு தெரியும். ஹெர்ப்ஸ் அப்படின்னா அந்த மூலிகைகள்னு தெரியும். ஆன்டிபயோட்டிக்னா அதே மாதிரி நுண்ணுயிர் முறி அப்படின்னு தெரியும். ஸோ ஜீன்னா என்னது? அந்த ஜெனட்டிக் பேஸ் வரும். ஸோ பக்க விளைவு கிடையாது. ஓகேங்களா? சரி, ஓகே. இது என்ன சொல்லுவாங்க? சைடு எஃபெக்ட் சொல்லுவாங்க, பக்க விளைவு. ஓகேங்களா? சரி, ஓகே. இது பாருங்க, செக். செக்னா என்னது? காசோலை. ஃபைல், ஃபைல்னா கோப்பு. விசா, விசானா என்னது? ஆஹ் நுழைவு இசைவு. பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு. ஓகேங்களா? சரி, ஓகே. ஸ்மார்ட் போன், ஸ்மார்ட்னா என்னது? திறமை. ஸோ எங்க இருக்கு திறமை? திறன் பேசி. அவ்வளவுதான் முடிஞ்சு. ரெஃப்ரிஜிரேட்டர் குளிரூட்டும் பெட்டி, குளிரூட்டும் பெட்டி, குளிர் பதனம் பெட்டி இல்லை, குளிர் சாதன பெட்டி இல்லை, குளிரூட்டு பெட்டி தான். ஓகேங்களா? ஸோ இது நம்ம முன்னதான் பார்த்தோம். ரிட்ஸ் அடிக்கடி கேட்குறாங்க இது. ரிட்ஸ் சட்ட ஆவணம், சக்சஷன் ஆக்ட் வாரிசு உரிமை சட்டம், சப்ஸ்டான்ஷியல் லா உரிமை சட்டம், எவிடன்ஸ் ஆக்ட், எவிடன்ஸ் என்ன? சான்று, சான்று சட்டம். ஓகேங்களா? ஸோ மைட் is right அப்படின்னா வல்லான் வகுத்ததே வாய்க்கால். ஓகேங்களா? மைட்னா என்னது? ரொம்ப சக்தியா இருக்கிறது. ஓகேங்களா? இந்த சக்திக்கும் கடமைக்கும் என்ன சம்பந்தம்? வாய்ப்பு இல்லை. வலிமையே சரியான வழி சொல்லி டைரக்டா கொடுத்துருக்காங்க தமிழாக்கம்ன்ற பேர்ல. சோ அது வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இது பாத்தீங்கன்னா யூனிட்டி ஸ்ட்ரென்த் அப்படின்னா ஒற்றுமையே வலிமை. ஓகேங்களா? சோ வல்லான் வகுத்ததே வாய்க்கால் அப்படின்னு வரும். கரெக்டா பாருங்க. கரெக்டா நான் தமிழாக்கம் பண்றேன்னு கரெக்டா எடுத்து போட்டுருக்கோம். ஓகேங்களா? சரி, ஓகே. சோ இது பாருங்க, இது நம்மளுக்கு புக் பேக்ல வந்துட்டா இல்லையா? உருபன், உருபன்னா என்னது? மார்பிங். ஒளியன் அப்படின்னா என்னது? ஒலி. ஒலினா என்னது? ஃபோனிம். அகலாய்வுனா எக்ஸ்கவேஷன். கல்வெட்டிய எபிகிராபி. ஓகே, இது பாருங்க, ஏஸ்தட்டிக். ஏஸ்தட்டிக்னா என்னது? அப்படியே இயற்கை வனப்பு, ஏஸ்தட்டிக்கா இருக்கணும், வீடு ஆஸ்தட்டிக்கா இருக்கணும், அப்படியே இப்பெல்லாம் அதுதான் ஏஸ்தட்டிக் ஏஸ்தட்டிக்னு கிளம்புறாங்க இல்லையா? அது இயற்கை வனப்பு. ஆர்கியாலஜி, ஆர்கியாலஜினா என்ன? தொல்லியல் ஆய்வு. கிரீன் ரூம்ஸ் அப்படின்னா பாசறை. எக்ஸ்ப்ளோரர் அப்படின்னா நிலவியல் கண்டுபிடி கண்டுபிடிப்பாளர்கள். ரிட்ஸ் நம்ம என்னதான் பார்த்தோம் இல்லையா? சட்ட ஆவணங்கள்.
இதுல ரேஷனல், ரேஷனல் பகுத்தறிவு, பெரியாரோட ஒரு இது இல்லையா, பகுத்தறிவு. ப்ரப்போசல் கருத்துரு, ஓகேங்களா? ஸோ கருத்துரு அப்படின்றது தான் ப்ரப்போசல், ஓகேங்களா? So under under ground drainage, இது பாருங்க அலுவல் கலை சொற்கள் நம்ம சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, மருத்துவம் அப்புறம் இன்னும் இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அலுவல் கலை சொற்கள் அப்படின்னு கொடுத்துருவாங்க பாருங்க தெளிவா. So okay, under ground drainage அப்படின்னா புதை சாக்கடை. இந்த அதாவது மலையாளம், ஆக்சுவலி மலையாளம் அப்படின்ற இதுல இருக்கும், அதை வந்து புதைச்சாக்கடை அப்படின்னு சொல்லி பண்ணியிருப்பாங்க. சொல்லி நம்ம படிச்சிருப்போம், நைன்த்தோ டென்த்லயே படிச்சிருப்பாங்க, ஓகேங்களா? புதைச்சாக்கடை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இங்க கேட்டீங்க இல்லையா, உள்ள உள்ளட்டு அது இருக்கு. ஓகே, செராக்ஸ் அப்படின்னா ஒளி நகல், ஒளி நகலா ஒளியான்னு பார்க்கணும் கரெக்டா. இந்த லியன்ஸ்னா என்னது? ஒளி நகல், ஓகேங்களா? சரி, ஓகே. இது பாருங்க, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ். இன்கம் டேக்ஸ்னா என்னது? வருமான வரி அலுவலகம், வருமான துறை கிடையாது. இது கரெக்டா பாருங்க, தெரியுங்க. இன்கம்னா என்னது? வருமானம். டேக்ஸ்னா என்ன? வரி. ஆபீஸ்னா என்ன? அலுவலகம். அப்ப வருமான வரி அலுவலகம், ஓகேங்களா? சரி, ஓகே. கோல்டு பிஸ்கெட் இது நமக்கு தெரியும் இல்லையா, தங்க கட்டி. ஓகே, இது பாருங்க, இது புக் பேக் தான் வரும். வவ்வல் உயிர் எழுத்து, கான்சோனன்ட் அப்படின்னா மெய் எழுத்து, ஹோமோகிராஃப்னா ஒரே மாதிரி வரும் இல்லையா, அதுதான் ஒப்பெழுத்து. மோனோலிங்கம்னா ஒன்னே ஒண்ணு, ஒரு மொழி. ஓகே, ஃபோக் ஆர்ட்ஸ் இது பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஃபோக் ஆர்ட்ஸ், ஃபோக்னா என்னது? நாட்டுப்புற கலை, ஆர்ட்னா கலை. ஸோ நாட்டுப்புற கலை, ஓகேங்களா? ஸோ பாருங்க, நாட்டுப்புற கலைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க, சொன்ன மாதிரி. ஆனா ஆர்ட்ஸ் இருக்கு, ஆர்ட்னா கலை, ஆர்ட்ஸ்னா என்ன? கலைகள். பாத்தீங்கன்னா எப்படி எப்படி கேக்குறாங்க பாத்தீங்களா இல்லையா? இங்கதான் நம்ம சில்லி மிஸ்டேக் பண்ணுவோம். அந்த தெரியாம பண்ணிட்டேன், தெரிஞ்சு பண்ணிட்டேன் இல்லையா, அதுதான் பாத்தீங்களா? ஓகே ஓகே, ஹாஸ்பிட்டல்னா நம்மளுக்கு தெரியும், மருத்துவமனை. ஓகே, இது பாருங்க, ரிவல்யூஷன் நீட்டு உருவாக்கம் இதெல்லாம் வந்திருக்கு இல்லையா? இது கிராப்ஸ் இருக்கு, ஓகேங்களா? உள்ள இருக்கு இல்லைங்களா? அது வேர்ல்ட் வைன் சுழற்காட்டம் இதெல்லாம் பார்த்தோம். ஓகே ஓகே, அவ்வளவுதான், ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு எப்படி கேட்பாங்க, ட்விஸ்ட் ட்விஸ்ட்லாம் கேட்டிருந்தீங்களா? அந்த ட்விஸ்ட் எல்லாம் பாருங்க, ஒரு நாலஞ்சுல காட்டியிருப்பேன் எப்படின்னு சொல்லிட்டு, ட்விஸ்ட்னா எப்படி ட்விஸ்ட் வைப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிங்க, ஓகேங்களா? ஸோ ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த இதில் மீட் பண்றேன். பாய்.